நம்ம நார்த் சென்டினல் மாதிரி இருக்கிற ஒரு காட்டுவாசி கேங்கிட்ட நம்ம மாட்டிட்டோம்னா அந்த காட்டுவாசி கேங்கு நம்மளை எந்த அளவு சித்திரவதை பண்ணி கொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு உதாரணங்க. எந்த அளவு இந்த படம் கொடூரமானதுன்னா, அந்த காட்டுவாசி கேங்ல உள்ள ஒரு லேடி ஒரு தவணை படுக்க வச்சு அவனோட கண்ணை மட்டும் அப்படியே நோண்டுவாங்கங்க. நோண்டி அப்படியே வாயில் எடுத்து போடும். அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, உயிரோடு இருக்கும் போதே அவனோட நாக்கை வெளியே இழுத்து கர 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 கரன்னு அறுத்து அதை அப்படியே சாப்பிடுவாங்கங்க. இவங்க கொன்னு வச்சிருக்க அந்த பாடிஸ் எல்லாத்தையும் அப்படியே சுட்டு அவிச்சு இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே கொடுப்பாங்கங்க சாப்பிட சொல்லி. அதெல்லாம் பார்க்கும்போது என் ஈரக்கொலையெல்லாம் அப்படியே நடுங்கி போச்சுங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, அமேசான் காட்டை ஒரு கார்பரேட் நிறுவனம் அழிச்சிட்டு இருக்குங்க. இதை தடுக்கிறதுக்காக நம்மளுடைய ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் அந்த காட்டுக்கு போவாங்கங்க. போற வழியில அவங்க பிளைன் வந்து கிராஷ் ஆகி அந்த காட்டுக்குள்ளே விழுந்துரும். அப்ப அங்க வாழ்ற காட்டுவாசி கேங்கிட்ட இவங்க எல்லாரும் மாட்டிக்குவாங்க. மாட்டினதுக்கு அப்புறம் அந்த காட்டுவாசி கேங்கிட்ட இருந்து எப்படி இவங்க தப்பிச்சாங்க, தப்பிச்சு அந்த காட்டை காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதையேங்க. இந்த படத்தோட பேரு தி கிரீன் இன்ஃபர்னோ. இந்த படம் வந்து அமேசான் பிரைம்லயும் இருக்கு, தமிழ் டப்லையும் இருக்கு. இந்த படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு சத்தியமா உங்களால சாப்பிட முடியாதுங்க, அந்த அளவு கொடூரமா இருக்கும்.